கலியுக சித்தர் மாணிக்கவாசகர் சுவாமிகள் தேனி மாவட்டம் தேவாரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு பழனியப்பன் முத்துலட்சுமி தம்பதியர்களுக்கு மகனாக பிறந்தார். சுவாமிகள் சிறுவயது முதலே ஆன்மீக தேடலில் மிகவும் ஆர்வமாக இருந்தார். இதனால் தனக்கு ஏற்பட்ட ஆன்மீக கேள்விகளுக்கு பொருள் தேடி பலரிடமும் சென்று கேட்டார். ஆனால் யார் கூறிய விளக்கமும் சுவாமிகளுக்கு மனநிறைவாக இல்லை. சுவாமிகள் தன்னுடைய கல்லூரி பருவத்தில் நூலகத்திற்கு சென்று ஆன்மீக தேடல் நிறைந்த மாணிக்கவாசகர், சிவவாக்கியர், பட்டினத்தார், கடுவெளிசித்தர், போகர், வள்ளலார் ஆகியோரின் நூல்களை படித்து பல கேள்விக்கு பதிலை உணர்ந்தார். இருப்பினும் ஆன்மீக சீர்திருத்தவாதி சித்தர் சிவவாக்கியரை குருவாக ஏற்றார். சிவவாக்கியர் வழியில் அனைவருக்கும் ஆன்மீக போதனைகளும் யோகா மூச்சு பயிற்சியும் மக்களுக்கு அளித்தார். மேலும் தன்னுடைய ஆன்மீக அனுபவத்தை எளிய முறையில் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் மூன்று நூல்களை இந்த உலகிற்கு விட்டு சென்றுள்ளார். முதல் நூல் Aaravathu arivukku appaal, இரண்டாவது நூல் கண்ணின்றி காணலாம் காதின்றி கேட்கலாம், மூன்றாவது நூல் ஓடி திரியாதே சும்மா இரு. சித்தர் மாணிக்கவாசகர் சுவாமிகள் சீடர்கள் மற்றும் மக்கள் அனைவரையும் இறைவா என்றே அழைப்பார். அதற்கு காரணம் ஒவ்வொருவரும் தன்னை உணர்ந்தால் இறைவனே என்பது இதன் பொருள். சுவாமிகள் ஆன்மீக பயணத்தில் இல்லற வாழ்வில் எவன் ஒருவன் மனநிறைவு அடைகிறானோ அவனே இறைவனை அடைய முடியும் என்று கூறினார். சுவாமிகளின் நூல்களில் புத்தர், இயேசு, நபிகள் நாயகம், பாரதியார் என அனைவரையும் மேற்கோள் காட்டியுள்ளார். சுவாமிகளின் கொள்கை அனைவருக்கும் பொதுவானதாக இருந்ததால் சுவாமிகளின் சீடர்கள் அனைத்து மதத்தை சார்ந்தோராக இருந்தனர். சுவாமிகள் அவரது படைப்புகளில் சிவவாக்கியர், பட்டினத்தார் போன்ற பதினெட்டு சித்தர்களின் போதனைகளை மையமாக கொண்டு சுவாமிகள் சமயசார்பற்ற ஆன்மீகத்தையே போதித்தார். பதினெட்டு சித்தர்களின் பாடல்கள் அனைத்தையும் பாடி அதற்கு மிகவும் அருமையாக விளக்கம் அளித்து ஆன்மீக உணர்வுகளை மக்கள் மனங்களில் விதைத்து வந்தார். சுவாமிகள் அக்டோபர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று சமாதி நிலை அடைந்தார். கலியுக சித்தர் மாணிக்கவாசகர் சுவாமிகளின் ஆசிரமம் தேனி மாவட்டம் தேவாரத்தில் அமைய உள்ளது. தற்போது அவரது சீடர்கள் சுவாமிகளின் ஆன்மீக பணியை மேற்கொள்கின்றனர்.